ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் எட்டாவது பாகம் ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரை என்ற பெயரில் வெளிவந்துள்ளது. இதனை வேதா வெளியீடாக வேதா டி ஸ்ரீதரன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இன்று அதிலிருந்து ஒரு பகுதியை காண்போமா? ராம லக்ஷ்மணர்கள் சுயநினைவை இல்லாமல் ஆபத்தான நிலையில் இருப்பதை விபீஷணர் ஜாம்பவானிடம் தெரிவித்தார். அவர் அதை சொல்லி முடிக்கும்போதே ஆஞ்சநேயர் அங்கு வந்து சேர்ந்தார். உடனே ஜாம்பவான் அவருக்கு அவசர செய்தி சொல்லி அவசர பணி ஒன்றை ஒப்படைத்தார். ராம லக்ஷ்மணர்கள் உட்பட எல்லோரையும் நீதான் உயிர்ப்பிக்க முடியும். பாரத தேசத்தின் வடகோடியில் உள்ள இமயமலை தொடரில் கைலாய மலைக்கும் ரிஷபமலைக்கும் நடுவே ஓசதி பர்வதம் மூலிகை மலை உள்ளது. இந்த ஓசதி பர்வதத்தை தான் சஞ்சீவி மலை என்று அழைக்கிறோம். திவ்யாஸ்திரங்களின் பாதிப்பை முறியடிக்கும் தெய்வீகமான மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் அந்த மலையில் உள்ளன. உயிரிழந்தவர்களையும் பிழைக்க வைக்கும் மிருத சஞ்சீவினி என்ற மூலிகை அந்த மலையில் உள்ளது. மிருத சஞ்சீவினியை வெறுமனே சஞ்சீவினி என்று சொல்வதும் உண்டு. அதன் பெயரை வைத்துத்தான் ஓசதி பர்வதத்துக்கே சஞ்சீவினி மலை என்று பெயர். உடலில் தைத்த அம்பை பிடுங்கி போட்டுவிட்டு அம்பு இருந்த இடம் சுவடே தெரியாமல் சிரித்து, சுவடு மட்டுமல்ல தழும்பும் தெரியாமல் குணப்படுத்தும் விசல்ய க கரணி என்ற இன்னொரு மூலிகையும் அந்த மளிகை மாலை அந்த மலையில் உள்ளது. கிழிந்து போன சதை, உடைந்து போன எலும்பு முதலியவற்றை மறுபடி ஒன்று சேர்க்கவல்ல சந்தான கரணி என்ற ஒரு மூலிகையும் உண்டு. அஸ்திரத்தின் வெம்மையால் எரிந்து போன தோலை குணப்படுத்தி நிற வேறுபாடு கூட இல்லாமல் அதை பழையபடியே ஆக்கவல்ல சாவர்ணிய கரணி என்றும் என்னும் மூலிகையும் அந்த மலையில் உண்டு. வாயுமைந்தனாகிய நீதான் வாயு வேகத்தில் போய் இந்த நான்கு மூலிகைகளையும் பிடுங்கி எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். ஆகா, அப்படியே ஆகட்டும் என்று ஆஞ்சநேய சுவாமியும் குதித்து கொண்டே புறப்பட்டார். அந்த வேகத்திலேயே பல்லாயிரம் மைல் தூரத்தை கடந்து ஓசதி மலையில் வந்து குதித்து விட்டார். மூலிகைகள் வைத்த சோதனை. அந்த திவ்ய மூலிகை செடிகள் எப்போதும் ஒளி வீசிக் கொண்டிருக்கும். ஆனால் இப்போது அவை அனுமாரை சோதித்து பார்க்க வேண்டும் என்று நினைத்தன. இத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் அவருடைய அறிவு எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பரிசோதிக்க வேண்டும். அந்த சோதனையில் அவர் வெற்றி பெறுவதை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என அவை ஆசைப்பட்டன. எனவே அந்த செடிகளும் இந்திரஜித்தை போலவே கண்ணுக்கு புலப்படாமல் மறைந்துவிட்டன. புத்திமானாகிய ஆஞ்சநேயர் இதனால் சோர்ந்து விடவில்லை. மூலிகைகள் கண்ணுக்கு புலப்படாவிட்டால் என்ன, அவை இருக்கும் மலையை அப்படியே பெயர்த்து கொண்டு யுத்த பூமிக்கு போய்விட்டால் போதுமே என்று நினைத்து பூப்பறிப்பது போல அனாயாசமாக சஞ்சீவி பர்வதத்தையே பெயர்த்து எடுத்துக்கொண்டு பறந்து யுத்த களத்துக்கு வந்து சேர்ந்தார். விபீஷணனுக்கும் ஜாம்பவானுக்கும் ஒவ்வொரு கணமும் யுகமாக கழிந்து கொண்டிருந்தது. அவர்கள் செய்வதறியாது நின்று கொண்டிருக்கும் பொழுது ஆபத் பாந்தவனாக முழு மலையையும் தாங்கியவராக ஆஞ்சநேயர் அங்கு வந்து சேர்ந்தார்.
எடுத்த காரியம் எதுவானாலும் அதில் வெற்றியை காட்ட நாட்ட வல்லவர் அல்லவா ஆஞ்சநேய சுவாமி. அவரோ சிரஞ்சீவி, அவர் கொண்டு வந்ததோ சஞ்சீவி. ராமாயணத்துக்கு உயிர் நாடியாக திகழ்பவர் அவர்தான். இந்த பாரத தேச பண்பாட்டுக்கும் உயிர் நாடியாக விளங்குபவர் அவரே. அனைத்து விதத்திலும் சக்தி பொருந்தியவராக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் மகா அடக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதே பாரத பண்பாடு. மலையும் கையுமாக ஆஞ்சநேயர் வந்திறங்கிய போது வந்திறங்கியதுதான் தாமதம். மலையில் இருந்த திவ்ய மூலிகைகளின் காற்றுப்பட்டதுமே ராமலட்சுமணர்களும் எல்லா வானரர்களும் தூங்கி எழுவது போல எழுந்துவிட்டனர். அண்ணா தம்பிகள் கூட ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள முடியாது முடியாத இத்தகைய பெரிய பேராபத்து காலத்தில் அந்த சின்ன திரு அடிதான் இந்த உதவியை பண்ணியது. அத்தனை பேருக்கும் உயிர் கொடுத்தவர், சக்தி கொடுத்தவர், சிறிய திருவடி என்றே அடக்கமாக பெயர் கொண்ட மகா சக்தி படைத்தவர். ஆனால் அசாத்திய சாதகராக செயற்கர்களை செய்து முடிப்பவர். தாம் சாதித்த எதையும் அவர் ஒரு பொருட்டாக நினைத்ததே இல்லை. சுயநினைவு மீண்டு எழுந்திருந்த ராம லட்சுமணர்களை கட்டிக்கொண்டு அவர் கூத்தாடவில்லை. மாறாக சஞ்சீவி பர்வதத்தின் வேலை முடிந்தது, இப்போது ஒரு கணம் கூட தாமதிக்காமல் அதை கொண்டு போய் அதனுடைய இடத்திலேயே வைத்துவிட வேண்டும் என்று தர்மத்தையே முக்கியமாக நினைத்தார். அதுபோலவே மறுபடியும் இமயமலைக்கு போய் அதை வைத்துவிட்டு திரும்பிய அவர் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்று சுக்ரீவனின் கட்டளைக்காக காத்திருந்தார். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.